ஃப்ரெண்ட்ஸ், நான் Beginners லெவலில் chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு cooker நாலு டீஸ்பூன் டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி அதில் ஆட் பண்ணிவிட்டு உப்பு இதிலேயே ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், இது சிக்கன் பொடி வந்து ஒரு நாலு டே டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிடுங்க. தண்ணி ஊற்றலைன்னா கருகிரும். ஹாஃப் கிலோ வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே பச்சை வாசம் போனதுக்கப்புறம் அந்த சிக்கனையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வதக்குனா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி அதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு அப்படியே விட்டு எடுத்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒரு ஆஃப் மூடி தேங்காய், பத்து முந்திரி ஆட் பண்ணிவிட்டு அந்த வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதையும் அதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே நல்லா வற்ற விட்டுட்டு கடைசியில் இறக்கும் போது கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் நெய் சோறாக்கி இந்த chicken kulambu ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.